பனசை கால்நடை வாடிக்கையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பகுதியில் நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு gir கிடேரி பார்க்க போகிறீங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், முழு தகவலும் தெரிவிக்கிறேன். கிடேரி நல்லா ஹைட் வெயிட்டுங்க. நல்லா ஒரு 5 அடி ஹைட்டில் இருக்குங்க கிடேரி. சுழி சுத்தமாக இருக்குது. கிடேரியோட வயதை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு 16 மாதம் இருக்குன்னு தெரிவிக்கிறாப்புல. பல் காணலைங்க. சினை பருவத்துக்கு பார்த்தீங்கன்னா தற்போது வந்ததாகவும் நம்ம அடுத்த பருவத்தில் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டதாகவும் தெரிவிக்கிறாப்புல. நம்ம தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கிர்ரு, காங்கிரிஜி, ஓங்கோலு, தார்பார்க்கரு இல்லை நம்ம வந்து ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இந்த கன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செலக்டிவாக எடுத்தது தாங்க. நல்லா வந்து ஃபேன்சியான கண்ணாக இருக்குது பாருங்கள். நல்லா ஹைட்டு வெயிட்டு, நல்ல கலர் வேஷங்க. குணத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல அம்சமான குணங்க. படபடப்பு கிடையாது. நல்லா கூச்ச நாச்சம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. கிடேரி நல்லா கை பழக்கத்தில் இருக்குன்னு தெரிவிக்கிறாப்புல. மடியை நீவி காட்டுறாங்க பாருங்கள். நல்ல குணமாக இருக்குது. மடி கூச்சம் கிடையாதுங்க. கன்றெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செலக்டிவாக சூஸ் பண்ணுறோன்னு தெரிவிக்கிறாப்புல. நம்மளும் பார்த்தீங்கன்னா வண்டி வாடகை கொடுத்து வியாபாரிகள்கிட்ட பண்ணையாளர்கிட்ட நம்ம வந்து பேசி தான் நம்ம எடுக்கிறோம். நமக்கும் வந்து கூட குறைச்சி வந்துடுதுங்க கண்ணோட விலைலாம். அப்படிங்கிற பட்சத்தில் வாங்க, பொறுமானமாக கேளுங்க. நம்ம சொல்கிற பொறுமானத்துக்கும் நீங்கள் சொல்கிறதுக்கும் கட்டுப்படி ஆனால் நம்ம கொடுக்கலான்னு தெரிவிக்கிறாப்புல. கன்று விற்பனைக்கு வந்த இடம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அடுத்துள்ள திருப்பனந்தாள் அப்படிங்கிற கிராமத்தில் வடக்கு ரத வீதியில் நம்ம நண்பர் கார்த்திகேயன் அவர்கிட்ட தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் கால் பண்ணி கேட்டு நல்லபடியாக எடுத்துக்கலாங்க. கன்று பார்த்தீங்கன்னா மேய்ச்சலில் இருந்த கன்று தாங்க. நம்ம கைத்தீனி வச்சு பக்குவப்படுத்திக்கலாம். நம்மள்ட்ட மேய்ச்சலும் இருந்து கைத்தீனி இருந்ததுன்னா கன்று வந்து உருண்டுச்சுன்னா காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹெவி சைஸாக இருக்குங்க கன்று. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா 4 கன்று விற்பனைக்கு இருக்குங்க. இந்த கன்று இல்லாமல் 2 gir கன்று, 2 HF கன்றுங்க. கிரில் இந்த கன்று வந்து சினை பருவத்தில் ஊசி வைக்கிற பக்குவத்தில் இருக்குங்க. இன்னொன்று 1 வயசு கன்றுங்க. அதுமாரி ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து 1 வயசு கன்றுங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்லேயே மொட்டைங்க. அது ஹெவி சைஸ் கன்று, அது ஊசி வச்சிருக்குன்னு தெரிவிக்கிறாப்புல. 4 கன்று ஒரே இடத்துல விற்பனைக்கு இருக்குங்க. 2 gir, 2 HF இருக்குங்க. உங்களுக்கு வந்து எது தேவையோ இல்லை 4க்குமே தேவைன்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டியோ இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து நல்லபடியாக எடுத்துக்கிறது சிறந்ததாக இருக்குங்க. கூடுமான அளவுக்கு பார்த்தீங்கன்னா நேரில் போங்க. அப்போ தான் உங்களுக்கு கொடுக்குற பொறுமானம் சொல்கிற விலை வந்து ஓகே அப்படின்னு தோணும். பார்த்து நல்லபடியாக நீங்கள் எடுத்துங்க. நன்றி.